Sri Kuberan YouTube channel அனைத்து நேயர்களுக்கும் திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மாவின் பணிவான வணக்கம். பொதுவாக சுபக்கிரகங்கள் வக்ரமாவது அவ்வளவு சாத்தியமான விஷயங்கள் அல்ல. இருப்பினும் இந்த கால சூழ்நிலைகளில் கிரகங்களின் சஞ்சாரங்கள் பலருக்கு பலவிதமான தன்மைகளை கொடுத்து விடுகின்றன. இதில் தற்பொழுது நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை குரு பகவான் வக்ரகதியில் மேஷ ராசியில் ராகுவோடு சேர்ந்து சஞ்சரித்து கொண்டிருக்கிறார். இன்னும் கொஞ்ச நாளில் ராகு பயிற்சியை பெறுவார். இருந்தாலும் குரு வக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டம் வக்ரகதியில் சஞ்சரித்து கொண்டிருக்கிற சனி பகவானின் பார்வையும் பெறுவதால் பனிரெண்டு ராசிகளுக்கும் எது போன்ற நிகழ்வுகளை நடக்கும் என்பதை பற்றி நாம் இந்த பதிவில் முழுமையாக காணலாம். ஏன்னா ரெண்டு குரு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் குரு பூர்வ புண்ணிய காரகன், சனி இந்த ஜென்ம கர்ம காரகன். எதை செய்தா என்று சொல்பவன் குரு பகவான், என்ன செய்ய வேண்டும் என்று சொல்பவன் சனி பகவான். எதை செய்தாயோ அது நம் கையில் இல்லை, அது நடந்து முடிந்த கதை, அதை நம்மால் ஒன்றும் செய்ய இயலாது. ஆனால் இனி நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், எதை செய்தால் நம் வாழ்வில் முன்னேற்றம் அடைய முடியும் என்பதை எடுத்து உரைப்பது சனி பகவானின் கையில் இருக்கிறது. அந்த வகையில் இந்த இரண்டு கிரகங்களின் வக்ரத்தன்மைக்கு ஏற்ப பனிரெண்டு ராசிகளுக்கும் எது போன்ற விளைவுகள் நடக்கும் என்பதை நாம் வரக்கூடிய பதிவுகளில் காண்போம். துளாராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு மூன்று மற்றும் ஆறாம் அதிபதியாக குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். பொதுவான ஒரு பழமொழி, குரு இருக்கும் இடத்தை கெடுக்கும், பார்க்கும் இடத்தை வாழ வைக்கும். இதை நம்ம எப்படி நடத்து போய் ஏழில் குரு இருக்கு இருக்கிறான், வருமானம் போயிடும் சொல்ல முடியுமா? ஏழாம் இடத்திற்குரிய குரு நேரடியாக உங்கள் ராசியை பார்க்கிறான், வருமானத்தை பெருக்கும் என்று சொல்ல முடியுமா? ஜோதிட விதிகள் என்பது பொதுவானவை. அந்த பொதுவான விதிகளில் விதியும் இருக்கும், விதி விலக்கும் இருக்கும். நாம் அதெல்லாம் பார்க்கணும். அது அப்படி பார்க்கும்போது உங்கள் ராசியை குரு பார்ப்பது ஒரு நல்ல விஷயம்தான். அதில் வக்ரகுரு என்று சொல்ல போனால் சற்று அந்த நல்ல விஷயங்களில் சற்று பின்னடைவு கண்டிப்பாக இருக்கும்.
நம்ம அதை தாங்க யோசிக்கணும். இப்போ துளாராசிக்காரங்களுக்கு ஏழாம் இடத்து குரு மாத்திரம்ல ராகு உட்காந்துருக்கான் அப்படின்னு சொன்னால் தேவையற்ற சிந்தனைகள், தேவையற்ற எண்ணங்கள் மனதில் உருவாகும். சம்மந்தமே இல்லாத விஷயங்களை பற்றிலாம் மனசு சிந்திக்கும். ஏழாம் இடத்தில் வயசுக்கு மீறின காதல் விவகாரங்கள் எல்லாம் சிக்குவாங்க சில பேர் வந்து ஏழில் ராகு இருந்தா அப்படின்னு சொன்னால். இப்போ லக்னத்தையே உங்களுக்கு ராசியிலே கேது பகவான் வேறு உட்காந்துருக்கான். அப்போ எதிலையாவது சிக்க வச்சு உங்களை சின்னாபின்னாப்படுத்துவதற்கு, அசிங்கப்படுவதற்கு, அவமானம் படுவதற்குண்டான தன்மைகளை பூரா செய்யும். ஏன்னா ராகு ராசியிலேருந்து கேது வேறு உட்காந்துருக்கிறப்ப, கேதுங்கிறதே பிரிவினை தானே, பிரித்து வைத்தல் இல்லை, அதை கொஞ்சம் மிகைப்படுத்தி ராகு செஞ்சிருவான். இப்போ இந்த தன்மையில் பார்த்து கொண்டிருந்த குருவும் வக்ர நிலை அடைந்து விட்டான் என்று சொன்னால் அது உங்களுக்கு சாதனைக்கு சற்று முற்றுப்புள்ளி வைத்து வேதனையான ஒரு காலத்தை அனுபவிக்க வேண்டிய ஒரு தன்மை என்றுதான் நாம் இங்கு துலா ராசிக்கெல்லாம் நாம் சொல்ல வேண்டும். அப்போ அந்த குரு பகவான் வக்ர நிலை அடைந்து உங்களுடைய லாபஸ்தானத்தையும் அவர் பார்க்கிறார். லாபஸ்தானமே இங்கு பாதகஸ்தானமாக வருகிறது துலா ராசிக்கு. அப்போ லாபத்திலும் பாதகம் ஏற்படும். அப்போ வர்றது லாபமா நஷ்டமா? ஸோ நஷ்டப்படுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்கின்றன. எச்சரிக்கை தொழில் செய்பவர்கள், தொழில் செய்பவர்கள் மட்டுமல்ல, படிக்கும் மாணவர்களாகட்டும், சாதாரண வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு ஆகட்டும், துலா ராசிக்கு வந்து இந்த குரு வக்ரகதி அடைவதால் சாதகத்தன்மை சற்று குறைவாகத்தான் இருக்கும். அதனால் அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது துலா ராசிக்கு மிகவும் நல்ல விஷயம். அதுதான் நல்லதும் கூட சொல்லப்போனால் இப்போ வந்து உங்களுக்கு. அப்போ அந்த குரு உங்கள் லக்னத்தை ராசியை பார்ப்பதால் ஆயுள் பலம் ஓரளவு சீராக இருக்கும். வருமானம் என்பது ஓரளவு வந்து கொண்டு தான் இருக்கும். அப்போது அப்போ இந்த கிரகங்கள் வக்ரம் பெற்று அதை போதா குறைக்கு உங்கள் ராசிக்கு முழு நட்பு கிரகமான சனி பகவானும் வக்ரகதியில் இயங்கி அந்த உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை அவர் பார்க்கிறாரு, ரெண்டாம் இடத்தையும் சனி பகவான் வந்து பார்க்கிறார். அப்போ இது போன்ற சூழ்நிலையில் வந்து என்ன அப்படின்னு சொன்னால் வந்து குரு உங்கள் ராசிக்கு உப ஜெயஸ்தானத்திற்கு அதிபதி, மூன்று மற்றும் ஆறாம் அதிபதி குரு பகவான். அப்போ இந்த மூன்று எட்டு ஆறாம் அதிபதியாக இருந்தார் உபஜயஸ்தானமாக செயல்படுவதற்கு பதிலாக அந்த சுகமான ஒரு தன்மையை, பாதுகாப்பான ஒரு தன்மையை அவரால் செய்ய இயலாது. இது உங்களுடைய பூர்வ புண்ணிய தோஷம்னு சொல்லலாம். ஏன்னா உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடம் தான் சனி வந்து வக்ரம் பெற்று போய் உட்கார்ந்துருக்கிறார்.
ஏன்னா சனி வக்ரம் பெறுறது நல்லது இல்லையா உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா உங்களுக்கு முழு நட்பு கிரகங்கள், துலா ராசிக்கு முழு நட்பு கிரகம்தான் இந்த சனி பகவான். இருந்தாலும் வக்ரகதியில் இயங்கிக் கொண்டு இருக்கும் பொழுது வந்து செய்ய வேண்டிய நற்பலன்கள் சற்று தடைபடும். பொதுவாக சொல்லப்போனால் துலா ராசிக்கு இந்த வக்ர குருவினால் நன்மைகள் மிகவும் குறைந்து சற்று எதிர்மறை வினைகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை என்று தான் சொல்ல வேண்டும். அப்போ குரு இங்கே வந்து லாபஸ்தானத்தை குரு மட்டுமா பார்க்குறான், சனி பகவானும் பார்க்குறான். அப்போ என்ன, சனி பகவான் உங்களுக்கு உழைப்பை கொடுத்து விடுவான். ஆனால் குரு அதோட லாபத்தை பூரா பிடுங்கிடுவான். குரு அந்த அளவு லாபம் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி அனுகிரகம் இருக்காது. அப்போ வந்து அந்த ஏழாம் இடத்திலிருந்து அவர் பார்க்கக்கூடிய குருவினால் உங்கள் ராசியம் ராசியை பார்க்கறதுனால ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ஆரோக்கியம் மாத்திரம் இருந்தால் போருமா? அனுபவிக்க ஐஸ்வர்யம் வேணும் இல்லையா? அந்த ஐஸ்வர்யம் இல்லாட்ட என்ன செய்ய முடியும்? இளமையில் கொடுமை இந்த வறுமை அம்மான ஒரு தன்மை ஒரு பாட்டில் வரும். ஸோ அதை மாதிரி வறுமைக்கு சற்று வழிவகுத்து விடக்கூடாது என்பதால் தான் இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழ்வது என்ற ஒரு தன்மையை நம்ம உருவாக்கிட்டு போகணும். இப்போ சில பேருக்கு இந்த குரு தசை நடந்துகிட்டு இருக்குன்னா அவங்களுக்கெல்லாம் அது சுகர் கம்ப்ளைண்ட் அதிகமாக வரும் சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன இந்த துலா ராசிக்காரர்களுக்கு எல்லாருக்குமே. அப்போ வந்து இந்த துலா ராசிக்காரர்கள் என்ன, அமைதியை கடைபிடிப்பது சற்று நல்லது. பொதுவாகவே சுபகிரகங்கள் வக்ரத்தன்மை அடைவது என்பது அவ்வளவு சாதகமான விஷயங்கள் இல்லை. அப்போ இந்த சாதகமான விஷயங்கள் இல்லைன்னு வந்த பிறகு நாம் இங்கு பொறுமையை கடைப்பிடிப்பது தான் நல்லது தவிர என்னால் முடியும் என்ற ஓவர் கான்ஃபிடன்ஸில் வந்துட்டு தேவையில்லாத பிரச்சனை இல்லை, சிக்கிறாதீங்க. நட்பு வட்டாரங்களிலும் சற்று எச்சரிக்கையுடன் பழகுங்கள். அவருடைய வார்த்தைகள் தடிப்பதற்குண்டான கால சூழ்நிலைகள்லாம் நடப்பதற்கு சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கின்றன. நம்ம நண்பன் தானே, எவ்வளோ தான் நண்பன் விட்டு கொடுத்துட்டு போவேன், அவரும் விட்டு கொடுத்து நீங்களும் விட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம். நீ விட்டு கொடுத்துட்டு இருப்ப, அவர் விட்டப்புறம் பிடிச்சிக்கிட்டே இருப்பார் நண்பர். வீட்டில் மனைவி திட்டுவா, உங்கள் குடும்பத்தோட உங்கள் ஃப்ரெண்ட்ஸு தான் பெரிய நல்லதாக போயிட்டாங்களா உங்களுக்கு, அவங்க கூட போய் குடும்பம் நடத்த வேண்டியது, என்னை ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கப்பா. இது எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணணும் துளாராசிக்காரங்கள். இது எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அப்போ ஆறாம் இடத்திற்கும் மூன்றாம் இடத்திற்கும் உள்ள குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை அவர் பார்க்கிறார். ஏற்கனவே லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. அந்த பொருளாதாரத்தில் வந்து கொஞ்சம் சற்று பின்னடைவை கொடுக்கும். தன் தொழிலெல்லாம் அதிக முதலீடு செய்வதாக இருந்தால் தை மாதம் வரைக்கும் பொறுத்திருந்து செய்யுங்க, அவசரப்படாதீங்க.
அவன் வரக்கூடிய லாபத்தில் குறைந்து வந்தால் மனம் வலிக்கும், மனம் கஷ்டப்பட போகிறோம். ஒரு வேலை செஞ்சுருக்கோம், ஒரு ஆயிரரூவா வரணும் நமக்கு, ஆயிரரூவா இருந்தால் அறநூறுவா வந்தால் சரி, அறநூறுவா வந்து சேர்ந்துருத்து விட்டுப்பட்டுக்கலாம், அது ஒரு தன்மை இருக்குது. ஆனால் முழுமையாக மனதில் வந்து ஒரு ஏக்கம், தாக்கம், ஒரு கோபம், ஆத்திரம் இவையெல்லாம் வரத்தான் செய்யும். மனுஷனாக பிறந்துட்டோம், இதெல்லாம் இல்லைன்னா மனுஷனே இல்லையே. மனுஷனாக பிறந்துட்டோன்னா அவனுக்கு கண்டிப்பாக வந்து அந்த கோபதாபங்கள் இருக்கத்தானே செய்யணும். ஆனால் அதை எங்கு பயன்படுத்துவது என்ற விஷயத்தில் நீங்கள் பின்னடைவை கண்டுபிடுவீர்கள். ஏன்னா உங்கள் லாபஸ்தானத்தையும் பார்க்குறாப்புல, முயற்சி ஸ்தானத்தையும் பார்க்குறாப்புல, உங்கள் ராசியையும் குரு பகவான் பார்க்குறாரு. ஏதாவது ஒரு இடத்திலிருந்து அட்டாக் பண்ணால் பரவாயில்ல, மும்முனை தாக்குதல்னு சொல்லுவாங்க. காலாட்படை, கப்பற்படை, வினா விமானப்படை என்று. அப்போ மும்முனை தாக்குதல் இந்த குரு உங்களுக்கு செய்யறதுக்கு அதிகமான சாத்விகூறுகள் இந்த துலா ராசிக்கு தான் இருக்கிறது. அதனால தான் அவங்க வந்து எல்லாமே யோசித்து யோசித்து நாம் வந்து செய்யணும். சுற்றி உள்ளவங்களாம் வேடிக்கை தான் பார்ப்பாங்க. சுற்றி எல்லாம் சந்தோஷமாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னு மாத்திரம் நினச்சிடவே நினச்சிடாதீங்க. இப்போ கிரிக்கெட்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவன் சிக்ஸ் அடித்தாலோ ஓன்னு கத்துவானுவோ, அவுட் ஆனாலும் ஓன்னு கத்துவாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சது காசு கொடுத்துருக்காங்க, கத்தத்தான் தெரியும். பாதிப்பு விளையாடுற பிளேயர்களுக்கு தான் பாதிப்பு. அந்த ஒரு நிலை தான். நீங்கள் என்ன செய்வீங்கிறத கொஞ்சம் நிதானித்து தான் செய்யணும். ஜெயிக்கணும் அப்படின்னா போராடணும். அந்த போராட்ட குணம் இந்த துளாராசியாளர்களுக்கு சற்று அதிகமாகவே இப்பொழுது தேவை. இவைகளை பணம் காசு கொடுத்தெல்லாம் சரி செஞ்சிட முடிய முடியாது. மனம் சம்பந்தப்பட்ட விஷயம். போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்ற தத்துவத்திற்கேற்ப துளாராசிக்காரர்கள் இவங்க வாழ்ந்தாகணும். எப்போ வரைக்கும்? முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி புது வருடம் பிறக்கக்கூடிய விஷயங்கள் இவங்களுக்கு மிகவும் உத்தமமானதாக இருக்கும். நம்ம அதை பற்றி வரக்கூடிய காலம் புது வருஷம் பிறகு பற்றி நம்ம பேசலாம் அப்புறம் திரும்ப. அப்போது குருவின் சஞ்சாரம் உங்களுடைய அந்த மூன்று தன்மைகளை பார்த்து மும்முனை தாக்குதல் நடத்துவதால் அமைதியை கடைபிடிப்பது மிகவும் சால சிறந்தது. அப்போ அந்த குரு உங்கள் ராசிக்கு ஏற்கனவே மூன்று மற்றும் ஆறாம் அதிபதினு சொல்லியிருக்கோம். மூன்றுங்கிறது முயற்சி ஸ்தானம், ஆறுங்கிறது உபஜயஸ்தானம். வந்து நம்ம சொல்ல போனோம் அப்படின்னு சொன்னால் ருணரோக சத்துருஸ்தானம்னு சொல்லலாம் நம்ம வந்து. அப்போது இதில் எதுலேயுமே நீங்கள் சிக்காமல் இருக்கணும்னா இப்போ இருக்கிற வரைக்கும் நிம்மதியாக நம்ம வாழ்ந்துட்டு போயிடலாங்கிற எண்ணத்தோடு நீங்கள் வாழ்ந்தால் தான் இந்த வக்ர குருவினால் உங்களுக்கு பாதிப்புகள் மிகவும் குறைவாக இருக்கும். ஆகப்பட்ட இந்த துளாராசிக்காரர்கள், துளாராசிக்காரன் எடுத்துக்கிட்டாலே சுக்கிரனுடைய வீடு. அப்போ சுக்கிரனுக்கு தெய்வம்னு எடுத்துக்கிட்டால் நம்ம வந்து கஞ்சனூரை நம்ம சொல்லுவோம். ஆனால் இங்கு ஸ்ரீரங்கம் தாயார் சன்னதி, ஸ்ரீரங்கம் தாயார் சன்னதியில் சென்று அம்மனுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ரிஷபராசிக்கு சொன்ன மாதிரி வெண்ணிற பூக்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும், வெள்ளை வஸ்திரங்கள் சாற்றுதல் கொடுக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் இது செய்வது மிகவும் ஒரு அற்புத நற்பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். அப்போ இறை வழிபாடு செய்யுங்க, பெருமாள் ஆலயங்களுக்கு செல்லுங்கள். அஷ்டமி அன்று லக்ஷ்மி வழிபாடு கண்டிப்பாக செய்யணும். ஏன்னா அஷ்டமியில் தான் லக்ஷ்மி வந்து அவதரித்ததாக ஒரு சரித்திரம் இருக்கிறது. அப்போ அஷ்டமி திதி அன்று மகாலட்சுமி வழிபாடு பரிபூர்ணமாக பண்ணுங்கள். வீட்டில் உள்ள பெண்கள்கிட்ட சொல்லி வெள்ளிக்கிழமை தோறும் ஸ்ரீ பூஜை பண்ண சொல்லுங்க. லக்ஷ்மி பூஜை தான் வந்து ஒரு கலசத்துலேயோ ஒரு தெய்வ நம்ம அது என்ன சொல்லுவாங்க தீபத்துலேயோ மகாலட்சுமி ஆராதனை செய்து அதற்கு பூஜைகள் செய்து அஷ்டோத்தரங்கள் சொல்லி வழிபாட்டு, வீட்டிற்கு சுமங்கலி பெண் அக்கம் பக்கத்தில் யாராவது சுமங்கலி இருந்தால் அவங்களை வரவழைத்து அவங்களுக்கு வந்து முடிந்தால் ரவிக்க துணி, இல்லைன்னா ஒரு நாலு வளையல், கண்ணாடி வளையல் இவைகளை வைத்து சந்தன குங்குமத்தை கொடுத்து அவர்களுக்கு வீட்டில் இந்த நெய்வேத்தியம் செஞ்ச பாயாசம் பாயாசம் தான் அதிகமாக செய்யணும். அந்த பாயாசத்தை செய்து அவர்களுக்கு நீங்கள் வழங்குவீர்களானால் அந்த பெண்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக துணை நிற்கும். ஆக கன்னிராசிக்காரர்கள் இறை வழிபாட்டின் மூலமாகவும் நம்ம லக்ஷ்மி அஷ்டோத்தரங்கள் சொல்லி அதன் மூலமாகவும் சிறப்பான ஒரு இந்த காலகட்டங்களை முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் அமைதியை கடைப்பிடித்து வாழ்ந்தீர்களே ஆனால் உங்கள் இல்லம் செல்வச் செழிப்பில் மேன்மேலும் உணர்ந்து சீரும் சிறப்போடு வாழலாம். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.